பிஸ்மில்லா. இது இந்தியா கேட்டை வந்துட்டோம். இந்தியா கேட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இதுக்கு நியர் போகிறதுக்கு சப்வேல கிராஸ் பண்ணி போகணும். எங்களுடைய நண்பர்களோட வந்து நிற்கிறதுனால இந்தியா கேட்டில் எங்கள் நண்பர்கள் படம் எடுக்கிறாங்க. டிஜிட்டல் கேமரா எடுத்து அவங்க சாஃப்ட் காப்பி மொபைல் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு 40 ரூபாயும், அப்படியே டிஜிட்டல் பிரிண்ட் அவுட் எடுத்திருந்தா 80 ரூபாயும் அப்படிங்கிறாங்க. அந்த இந்தியா கேட்டுடைய இருக்க பாருங்க, கேட்டை பாட்டு காட்டுற பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் இந்தியா கேட்டு. உள்ளே போய் அந்த இடத்துல நேரில் போய் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். லைவ் ஓடிட்டு இருக்குமா? லைவ் ஓடிட்டு இருக்குமா? நீங்க வர்றது நடந்து வரணும் வாங்க, அப்படியே ஜூம் காட்டுறேன். இப்போ நண்பர்கள் வராங்க. ஓகே, மாஷா அல்லா. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே இந்தியா கேட்டு சைடில் இவங்க எல்லாம் பார்க் சைடில் பார்க்கில் நடந்து வந்துட்டு இருக்காங்க பிள்ளைகள், நம்ம நண்பர்கள். அவங்க நண்பர்கள் பாபு, காதர் ஹுசேன், அடுத்து அப்துல்லா, ஹாஜா எல்லாம் வந்துருக்காங்க. வாழ்த்துக்கள். பாம்பேல காது கிளீன் பண்ணுவாங்க, பார்த்துருக்கேன், அதே பண்ணியிருக்கேன். இப்போ பண்ணிடுவோம், இங்கே பண்ணிடுவோம். இங்கே எப்படின்னாக்கா அப்படியே ஏமாத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன சும்மா ஏதாச்சும் போட்டு விட்டு அது உள்ள அழுக்கு இருக்கு அப்படி எப்படிம்பாங்க. எடுத்து அதுக்கு காசு சார்ஜ் பண்ணுவாங்க. எவ்வளோ காசுன்னு தெரியல. நான் பண்ணிருக்கேன், எல்லாம் பண்ணிடுவோம், அதையும் பண்ணிடுவோம். இப்போ பாம்பே இந்தியா கேட்டை பாருங்க, அப்படியே இந்தியா கேட்டு மக்கள் பார்க்கணுங்கிறத ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறியா, வாழ்த்துக்கள். இன்னும் ஜூம் பண்ண முடியுமான்னு காட்டுறேன். இன்னும் ஜூம் பண்ண முடியுது. இது கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 200 மீட்டர்ல இருக்குது. 200 மீட்டர்ல இருந்தாலும் உங்களுக்கு அடுத்து தொடரில் காட்டுறேன் தொடர. பாக்கி மக்கள் அப்படியே கேமரா ஷேக் ஆயிடுது. அப்படியே அந்த பார்க்கை பாருங்க, அப்படியே பார்க்க காட்டுங்க, அப்படியே பார்க்க காட்டுறேன். அப்படியே ஃபுல்லாக பார்க், அப்படியே வியூ பார்க். இது பார்க் வியூ மாதிரி இருக்குது அழகா. பார்க்கு கிட்டத்தட்ட பெரிய பார்க்கு, ரொம்ப லென்த்தாக இருக்குது. பார்வையாளர் பார்க்குறாங்க. ஓகே, அந்த சைடில் பாருங்க, அப்படியே ஃபுல்லாக பார்க்கு. அடுத்து தண்ணி இருக்குது. ஆனால் இது கிளைமேட்ல என்னன்னு தெரியல, மரங்கள் எல்லாம் கருப்பு கருப்பாக தெரியுது. மரங்கள் தண்ணி அடிக்கிறத இவங்க பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு மருந்து அடிக்கிறாங்க. நல்லா அழகாக அமைச்சிருக்காங்க. பெரிய லாட்டு, பெரிய இடம், பெரிய லேண்ட்ல ரொம்ப சூப்பராக அமைச்சிருக்காங்க. மக்கள் இந்தியா கேட்டுக்கு நாங்கள் இன்னும் போகல. மக்கள் கூட்டம் இங்கே தான் அதிகமாக இருக்குது. பாக்கி மார்க்கெட்டு பார்க்குற அளவுக்கு மக்கள் கூடி நிற்கிறாங்க அங்கே. இங்கே ஒன்றுன்னா மக்களுடைய வறுமையா என்னன்னு தெரியல, இவங்க வியாபாரம் பண்ற முறையே சரியில்லை. ஒருத்தர் கேட்டுட்டான், விலை கேட்டுட்டான் அப்படின்னாக்கா பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. அதை விட மாட்டேங்கிறாங்க, விட்டு நவர மாட்டேங்கிறாங்க. வாங்கி தான் ஆகணும். அவங்க எவ்வளவு தூரமா இருந்தாலும் நடக்கிறாங்க. இதே ரயில்வே ஸ்டேஷன் அதை விட கொடுமை. அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அது மாதிரி பாருங்களேன். அதனால நம்ம அவங்கள பாக்குறதும் கிடையாது. என்ன பண்றது, வேற வழி இல்லை. அவங்களுடைய கஷ்டம் அது, அவங்கள குறை சொல்லக்கூடாது. இப்ப நண்பர் காதர்சன், காதர்சன், அடுத்து பாபு, நம்மளுடைய பாபு இருக்காப்ல.
அடுத்து நம்மள்ட்ட Abdullah, JJ communication company owner. அடுத்து ஹாஜா அப்படி ஸ்டைலாக நிற்கிறாப்புல. நம்ம கார் அவருக்கு எப்படி நிற்கிறாப்புல ஹீரோ. இன்னைக்கு ஹீரோ கார் தான். ஓகே, காரை போட்டு விட்டுருக்காங்க. கார் இப்போ சுலபில் இந்தியா கேட்டுடைய புகழ் காரு. அப்துல்லா, இல்லை லைவ் சொல்லுங்க, என்ன விருப்பம் சொல்லுங்க மக்களுக்கு. மக்கள் பார்க்குறாங்க, எடுங்க, இந்தாங்க, சொல்லுங்க, ஏதாச்சும் சொல்லுங்க மக்கள், சொல்லுங்க, என்ன சார் சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க.
இல்ல, இது வந்து ரொம்ப அருமையான தருணம்.
சொல்லுங்க
இந்த இடத்துல வருவோமான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலோட இருந்தோம். ஆனா இன்னைக்கு நிறைவேறிடுச்சு இன்ஷா அல்லாஹ். ரொம்ப எல்லா மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சொல்லுங்க, அப்படியே பாப்போம் சொல்லுங்களா? ஓகே, நம்ம கார் நடந்து வந்துட்டு இருக்காரு. கார் அப்படியே ஷூட்டிங்காக போயிட்டு இருக்காங்க. செல்ஃபி வச்சு அப்படியே எடுக்கிறாங்க. ஓகே, கார் கத்துக்கறி என்ன காது நோண்டுறது அவர்கிட்ட எவ்வளோ கித்தனா दोस्त कितना है? जी 200 बहुत है। कुछ नहीं, हमारा साफ है, हम कुछ करते हैं। சார் என்ன சொல்லுங்க மக்களுக்கு இந்தியா கேட்டை பத்தி சொல்லுங்க. சார்
என்ன சொல்ல போறோம்?
சொல்லுங்க, மைக் கொஞ்சம் தூரத்துல பேசுங்க. சொல்லுங்க.
இந்தியா கேட் வந்திருக்கிறோன்னு பாக்குறதுக்கு மிக அருமையா இருக்குது. இதை பாத்தீங்கன்னா இது டெல்லியை பொறுத்த அளவுல நம்மளுடைய முஸ்லிம்கள் எவ்வளவு கட்டமைப்பு ரெடி ஏற்படுத்தி வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளாலே நம்ப முடியல. இங்க வந்து பார்க்கும் போது எல்லா ரோடும் சரி, இருக்கிற எல்லா பில்டிங்கும் சரி, எல்லா முகலாயர் காலத்துல உள்ளதுதான். மிக அருமையா ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்குது. அவ்வளவுதானே. நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி. தெளிவா சொல்லிட்டே ரொம்ப நன்றி. மக்கள் பார்க்கலாம், இதான் இந்தியா கேட்டு. என்ன இப்போ அண்டர் கிரவுண்ட்ல போகணும் அப்படின்னாங்க, போய் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்ப என்னன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். ஓகே, பார்த்தமைக்கு நன்றி. வாழ்த்துக்களுடன் நான் முபாரக். முபாரக், thank you.